Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு வந்து எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருக்க போது. நம்மளோட குணாலுக்கு பழசு எல்லாமே மறந்து போச்சு. மறுபடியும் மௌலியை தன்னோட மனைவியாக நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக. ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல இங்க குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து மயக்கத்துல இருக்கான். அப்ப டாக்டர்லாம் வந்து செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பரி வந்து கேட்டுட்டு இருக்கா, என்னோட அப்பாக்கு எந்த ஆபத்தும் இல்லை இல்ல, அவரு வந்து நல்லா தானே இருக்காரு, சொல்லுங்க டாக்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருப்பா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, அவர் நல்லா இருக்காரு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண் முழிச்ச உடனே என்னை வந்து உடனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாரு. இங்க அப்படியே இஷானோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு இஷான் வரான். அம்மா நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க, இப்போதைக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாமா, கொஞ்சம் லேட்டா பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவங்க அம்மா வந்து அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இந்த பாருடா, நான் வந்து உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், நான் இவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை பண்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, குறிச்ச தேதிக்குள்ள இந்த கல்யாணத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்டிதர் சொல்லிட்டாரு. சோ அவர் பேச்ச நம்ம மீறக்கூடாதுடா, அதனாலதான் சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசையும் மாத்திடுறாங்க. அவனும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிறான். அடுத்த நாள் வந்து இந்த கல்யாண ஃபங்க்ஷனும் நடக்க ஆரம்பிச்சது. கல்யாணத்துக்கு முன்னாடி மஞ்சள் சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைப்பாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது. அழகா வந்து நம்ம இஷான் மௌலி ரெண்டு பேரும் கியூட்டா ரெடி ஆயிட்டு வராங்க. அவங்கள பார்த்தா அம்மாக்காரங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். பார்க்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா இருக்கீங்க, என்னோட கண்ணை பற்றும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே வந்து பாசமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேரு கன்னத்துலயும் மஞ்சளை வந்து மாத்தி மாத்தி தடவிக்கிட்டு எல்லாருமே வந்து ஆட்டம் பாட்டம் கும்மாளம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மௌலியும் ரொம்பவே ஹாப்பியா தான் இருக்கா. ஆனா அவளோட மனசுல குணாலோட ஞாபகம் அடிக்கடி வந்துட்டு போகுது. அப்ப வந்து இஷானோட அம்மா வந்து அவ கையில வந்து ஒரு கயிறை வந்து கட்டி விடுறாங்க. இந்த பாருமா, ஒரு நாள் முழுக்க நான் பூஜை பண்ணி இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது உன்னோட கையை விட்டு நீ கழட்டவே கூடாது, இதை நீ பத்திரமா பாத்துக்கணும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும், சரியா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல அவளும் சரிமா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்படியே இங்க ஹாஸ்பிட்டல்ல தான் காட்டுறாங்க. குணால் வந்து மயக்கமான நிலைமையில இருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமா சுய நினைவுக்கு வர ஆரம்பிச்சிடுறான். அவனை பார்த்து அம்மாக்காரங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடனே நர்ஸுக்காரியும் உடனே போயிட்டு டாக்டரையும் கூட்டிட்டு வந்துடுறா. அவன் கண் முழிச்ச உடனேயே வந்து மௌலி எங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேக்குறான். இதை கேட்டு எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. அதே சமயம் இங்க மௌலியும் வந்து குணாலோட ஞாபகத்துலதான் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் எப்படிலாம் சந்தோஷமா இருந்தாங்கிறத எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்போ கரெக்டா அந்த டாக்டரும் வந்துடுறாரு. உடனே இவன் எந்திரிக்க பாக்குறான். இந்த பாருங்க, நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, படுத்துக்கோங்க, நான் வந்து சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொன்னா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி அவரு கேட்க இவனும் என்னோட பேரு குணால் மல்கோத்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி உங்க பக்கத்துல இருக்கிற இவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்க, என்ன டாக்டர் இவங்க வந்து என்னோட அம்மா, அது வந்து என்னோட பாட்டி, இது கூட எனக்கு தெரியாம இருக்குமா, எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இதை பாருங்க உங்களோட நல்லதுக்காக தான் நாங்க இதெல்லாம் கேட்கிறோம், அப்புறம் இந்த குட்டி பொண்ணு இருக்காளே இவ யாருன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது பரியும் மனசுல நினைச்சுக்கிறா, ஐ ஜாலி என்னோட அப்பா என்னோட பேரை சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து சிரிச்சிட்டு நிக்கிறா. உடனே குணாலும் வந்து பரிய பார்த்து சிரிக்கிறா. இந்த பொண்ணு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கா. இந்த பாருங்க டாக்டர், நான் வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட், சோ அதனால என்ன சுத்தி அதிகமா குழந்தைகள் தான் இருப்பாங்க. அப்புறம் நீங்க வாமா, ஆமா உன்னோட பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி அவளை பார்த்து கேக்குறான். இதை கேட்ட உடனே பரிக்கு அப்படியே அழுகையா வருது. அப்படியே கண்ணை கலங்கிட்டு நிக்கிறா. எதுவுமே சொல்லாம அழுதுட்டு ஓடி போயிடுறா. அங்க இருக்கிறவங்களுக்கும் எதுவுமே சொல்ல முடியல. எதுக்குதான் இந்த குணால் இப்பெல்லாம் பண்றான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப குணால் கேக்குறான், ஆமா என்னாச்சு, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு ஓடி போறா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் வந்து ஆமா மௌலி எங்க தான் போனா, இப்ப அவன் இந்த நேரத்துல ஏன் கூட தானே இருக்கணும், நான் மௌலியை எப்பவே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே இந்த டாக்டர்னு கேக்குறாரு, டாக்டர் மௌலி வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, மௌலி வந்து என்னோட ஒய்ஃப், அப்படி இருக்கும்போது நான் அவளை தேடி தானே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஷனா தான் இருக்கு. சரி சரி நீங்க வந்து டென்ஷன் ஆகாதீங்க, இந்த நேரத்துல உங்களுக்கு ரெஸ்ட் வந்து ரொம்பவே அவசியம், நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க, அதுக்குள்ள மௌலி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் அங்கிருந்து போயிடுறாரு. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா தான் இருக்காங்க. அப்ப வந்து மௌலியோட கையில இருக்கிற அந்த கயிறு வந்து அவுந்து கீழே விழுந்துருது. இதை பார்த்தா அந்த ஸ்வீட்டி வந்து பயங்கரமா ஷாக் ஆகி கத்துறா, ஐயோ பெரிய அபசகுணமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டா, கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அந்த கயிறு வந்து அவளோட கையில தானே இருக்கணும், இப்படி அபசகுணமாச்சு, ஏதோ தப்பு நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்வீட்டி வந்து ஒண்ணுக்கு உடக்க ஒன்னா பேசிட்டு இருக்கா. அப்போ வந்து இஷானோட அம்மாக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து இஷான் வந்து அந்த பண்டிதர்கிட்ட கேக்குறான், பண்டிதரை இப்ப வந்து இந்த மாதிரி விழுந்துருச்சு, சோ இதே மாதிரி இன்னொன்னு கயிறு வந்து நீங்க ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அதுக்கு வந்து சில பூஜைகள் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தம்பி அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து அதே மாதிரி பூஜை பண்ணி அந்த கயிறை மறுபடியும் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதோட அவரும் வந்து அந்த கயிறை ரெடி பண்ணி கொடுத்த உடனே இஷானோட அம்மா வந்து மறுபடியும் மௌலியோட கையில இந்த கயிறை வந்து இறுக்கி கட்டுறாங்க. இந்த பாருமா, இந்த தடவை நீ கவனமா இரு, இந்த கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்னா இந்த கயிறு எப்பவுமே உன்னோட கையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு உடனே வந்து குணாலோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க, என்ன டாக்டர் என்னதான் நடந்துட்டு இருக்கு, குணால் வந்து ஏன் இப்படி வந்து விசித்திரமா நடந்துட்டு இருக்கான், அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, அவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பதட்டமா கேக்குறாங்க. அதுக்கு தான் அவரு சொல்றாரு, இந்த இந்த பாருங்க நான் சொல்றதை கவனமா கேளுங்க, அவருக்கு வந்து பார்ட் டைம் மெமரி லாஸ் வந்து ஆயிருக்கு, அவருக்கு வந்து கடந்த அஞ்சு வருஷமா நடந்த எந்த ஒரு விஷயமுமே ஞாபகமே இருக்காது, அதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும்.
அதையும் மீறி இந்த அஞ்சு வருஷத்துல நடந்ததை வந்து மறுபடியும் அவருக்கு நினைவுபடுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவரோட உயிருக்கே ஆபத்தாகும். ஏன்னா அவரோட பிரெயின்ல வந்து நிறைய வந்து ஒரு ப்ராப்ளம் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க கவனமா நடந்துக்கோங்க. இப்போதைக்கு வந்து அவருக்கு வந்து இந்த அஞ்சு வருஷத்துல நடந்த எந்த விஷயத்தையும் தெளிவுபடுத்தாதீங்க, அவரை வந்து நல்ல விதமா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டாக்டர் வந்து சொல்றாரு. இதை கேட்டு அவங்களுக்கு அப்படியே தலை சுத்த ஆரம்பிச்சிருது. ரொம்பவே வந்து பதட்டப்படுறாங்க. அப்படியே அழுதுட்டே வந்து பாட்டிக்காரங்கள்ட்ட போய் சொன்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அழ ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன கடவுளே கொடுமையா இருக்கு, மௌலிக்கு இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் இஷான் கூட கல்யாணமே ஆக போணுச்சு, எல்லாமே நல்ல விதமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஆயிடுச்சு. குணால் வந்து இப்ப மௌலிய மனைவியா நினைச்சிட்டு இருக்கான், ஆனா மௌலி வந்து இப்ப இஷானை கல்யாணம் பண்ணிக்க போறா. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு பண்றது, குணாலுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கிறது, என்ன எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கவலையா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல பரிய வந்து நம்ம என்ன பண்றது, பரி வந்து அப்பா அப்பான்னு சுத்திட்டு இருக்கா, அவளை வந்து இவனுக்கு ஞாபகமே இல்லைங்கிற விஷயத்த அந்த குழந்தை எப்படி ஏத்துப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இங்க பரியை தான் காட்டுறாங்க. அவ அப்படியே சோகமா நடந்து போயிட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் யோசிச்சு பாக்குறா. அப்பா எதுக்கு முடிச்சதுல இருந்து மௌலி ஆண்டி பேரையே சொல்லிட்டு இருக்காரு, அப்பாக்கு என்ன ஞாபகமே இல்ல, அப்பா எதுக்கு இப்படி பண்றாரு, இதெல்லாம் மௌலி ஆண்டிட்ட நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றா. உடனே போனை எடுத்து மௌலிக்கு கால் பண்ணிட்டு இருக்கா. அப்ப வந்து மௌலி வந்து ஃபங்க்ஷன்ல பிஸியா இருக்கிறதுனால அந்த போனை எடுக்க முடியல. அப்ப கரெக்டா கிஷானோட அம்மா தான் இருக்கிறாங்க. பரியா இவ எதுக்கு கால் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ண உடனே பரி வந்து பேச ஆரம்பிக்கிறா. மௌலி ஆண்டி தயவு செஞ்சு இங்க வந்துருங்க, உங்களுக்கு தெரியுமா இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்க தானே சொன்னீங்க அப்பா சரியாயிடுவான்னு, ஆனா அந்த மாதிரிலாம் நடக்கல, அப்பாவுக்கு வந்து என்ன ஞாபகமே இல்ல, அவர் கண் முழிச்சதுல இருந்து உங்களோட பேரை தான் சொல்லிட்டு இருக்காரு, தயவு செஞ்சு சீக்கிரமா இங்க வாங்க ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டே இருக்கா. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த பாரு பரி, நான் யாரு பேசுறேன்னு தெரியுதா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீ மௌலிட்ட சொல்லக்கூடாது, அவகிட்ட மறுபடியும் மறுபடியும் வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, இனிமே நீ வந்து இதை பத்தி இவள்கிட்ட பேசவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போனை கட் பண்ணிடுறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே அப்ப அந்த வேலைக்கார பொண்ணு வந்து பரி நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, வா போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்ப பரி வந்து அழுது கெஞ்சிட்டு இருக்கா. ப்ளீஸ் ஆண்டி தயவு செஞ்சு என்ன மௌலி ஆண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ அடம் பிடிச்சிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.